எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் சூப்பராக இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கிறீங்களோ கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோவில் வந்து சில டிப்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா சமையல் வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதே விதமாக நம்ம வெளியில் கடையில் வாங்கக்கூடிய சில ஐட்டம்ஸ் வந்து ஈஸியாக நம்ம வீட்டிலவே செஞ்சுக்க முடியும் அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று தான் மசாலா பன்னீர். நம்ம நார்மலாக பன்னீர் கடையில் வாங்குவோம். ஆனால் மசாலா பன்னீர் வாங்கினோம்னா ரொம்ப டபுள் ரேட்டில் கிடைக்கும். அதுவே ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலவே செஞ்சுக்கணுன்னா இன்னும் சந்தோஷம் தானே. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சா மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே விதமாக வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? காலங்காத்தால ஏஞ்சதும் வாசல் எல்லாம் நீட்டாக கழுவிட்டு வீடெல்லாம் நல்லா மாப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கோலம் போட்டுட்டு இருக்கிறேன். கோலம் போடுறதுனால நம்ம வீடு மங்களகரமா தெரியும் அப்படின்றதுக்கிந்த நம்ம மைண்டு நல்லா ஷார்ப்பா இருக்கும் அப்படின்றதே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? அதுதான் உண்மை. நான் லாஸ்ட் வீடியோலவும் ஷேர் பண்ணியிருக்கிறேன், நம்ம கோலம் போடுறதுனால நம்ம மைண்ட் வந்து நல்லா ஷார்ப்பா இருக்கும் அப்படின்னு. அதுதான் உண்மை. அதுக்காக தான் நம்ம கோலம் போட்டுட்டு இருக்கிறோம். அதையும் தாண்டி வீடு பார்க்கறதுக்கே லட்சணமா மங்களகரமா இருக்கும் கோலம் போட்ட அன்னைக்கு. கோலம் போடலைன்னா அவ்வளோதான், வீடே போசி போன மாதிரி இருக்கும். அப்படின்னா வீடே யாரும் இல்லாத வீடு மாதிரி தெரியும். அதனால ஆச்சு நம்ம கோலம் போடுறதுனால ரொம்ப நல்லா இருக்கும். கோலத்துக்கு இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷனா அப்படின்னு திட்டுக்காதீங்க. கோலம் போடுறது ரொம்ப நல்லது, அதுதான் சொல்ல வர, அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்து சாமி கும்பிட்டு இருக்கிறேன். நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஐஸ் வைக்கிறேன்னு தான் நினைக்கிறீங்க? ஆமா, ஐஸ் தான் வைக்கிறேன். நாங்க நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் தான் வேண்டிக்கினேன். நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கல. ஸோ ஐஸ் தான் வச்சேன். எல்லாரும் அப்படின்னு சொன்னப்ப நீங்களும் ஆட் ஆயிடுவீங்க இல்லையா? அதுல ஒன்றும் தப்பில்லை இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து நான் இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து காலி ஆயிட்டு இருந்துச்சு. அதுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சிருக்கிறேன். என்னோட ஸ்டைலை ரொம்ப நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் எப்படி அரைப்பேன்றது நான் லாஸ்ட் வீடியோஸில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்காக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணல. இன்னைக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட கொஞ்சம் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எனக்கு பச்சை மிளகா அடிக்கடிக்கு காலி ஆயிடுது. எனக்கு கிட்ட எந்த கடையும் கிடையாது. ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் தாண்டி தான் நாங்கள் கடை ஏதாச்சும் போகணுன்னா, சின்ன சாக்லேட் வாங்கணுன்னா கூட எங்களுக்கு கடை சுற்றியும் இருக்காது. அதுக்காக பச்சை மிளகா அப்பப்போ இல்லாமல் இருக்கும் வீட்டில். அதுக்காக இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டோம்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறப்போ பச்சை மிளகா பேஸ்ட்டும் ஆட் ஆகிடும் இல்லைங்களா? அதனால பச்சை மிளகா போடலை அப்படின்ற ஃபீல் இருக்காது. அதுக்காக தான் இது கூட நான் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி நல்லா அரைச்சிட்டேன். நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வீட்டில் இருந்துச்சுன்னா சமையல் வேலை ரொம்ப ஈஸியாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
சில பேர் நினைப்பாங்க ஃப்ரெஷ்ஷாக அரைச்சாதான் அதோட டேஸ்ட் இருக்கும், ஸோ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான், மசாலா ஏதாச்சும் போடுறப்போ அது கூட இஞ்சி கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம். பட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டுமே தேவைப்படுது, எந்த மசாலா வேண்டாம் அப்படின்றப்போ கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். சில நேரத்துல கரண்ட்டும் இருக்கிறது கிடையாது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு மாசத்துக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி வச்சுடுவேன். ஒன்ஸ் வாங்கிட்டு வந்தேன்னா ஒரு மாசத்துக்கு எனக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு வந்து கியூப்ஸ் மாதிரி பண்ணி வச்சிடுறேன். நம்மளுக்கு எத்தனை கியூப்ஸ் தேவைப்படுதோ அத்தனை கியூப்ஸ் டைரெக்டா எடுத்து போட்டுக்கலாம் இல்லைங்களா? இந்த ஸ்பூன்ல எடுத்து போடுறதை விட கொஞ்சம் குவான்டிட்டின்னா ஒரு கியூப் எடுத்து போட்டுக்கலாம். அதே நிறைய குவான்டிட்டின்னா 2 3 அப்படி சேர்த்துக்கலாம் இல்லைங்களா? ரொம்ப ஈஸியா வேலையும் முடிஞ்சிடும். அதுக்காக இன்னைக்கு வந்து நான் கியூப்ஸ்ல சேர்த்து வச்சிருக்கிறேன். அது ஈஸியா இருக்கும் வேலை இன்னும். அதுக்காக அந்த மாதிரி செஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி சிலதெல்லாம் நம்ம முன்னாடியே பண்ணி வைக்கிறதுனால நம்மளுக்கு சமையல் வேலை ரொம்ப நேரம் பண்ற மாதிரி இல்லாம சீக்கிரமா முடிச்சுக்க முடியும். ப்ரீமிக்ஸு இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து நம்ம சேனல்ல இருக்கு. ஒரு முறை நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல் ஆகலாம். அதுக்கப்புறம் நான் இங்க பன்னீர் செய்யறதுக்காக பால் வந்து எடுத்திருக்கிறேன். அதுவும் நேச்சுரல் பால் கிடையாது, பேக்கெட் மில்க் தான் எடுத்திருக்கிறேன். நான் நார்மலா குடிக்கிறதுக்கு நேச்சுரல் பால் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனா இன்னைக்கு பன்னீர் செய்யணும் இல்லைங்களா, கொஞ்சம் ஃபுல் ஃபேட் மில்க் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கெட் மில்க் தான் வாங்கியிருக்கிறேன். இந்த மாதிரி பன்னீர் இல்லை சீஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த மாதிரி பேக்கெட் மில்க் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். பால் வந்து கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்ச பிறகு இதுல நான் மசாலா பன்னீர் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். பால் நல்லா கொதிச்ச பிறகு அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கிறேன். அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சோண்டு உப்பும் சேர்த்துருக்கிறேன், சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே தூவிக்கணும், அங்கங்கே இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நைஸாக கட் பண்ணி கொத்தமல்லியும் தூவிக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் குக் பண்ண பிறகு வெனிகர் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனாலே பன்னீர் எல்லாம் செப்பரேட் ஆகிடும், தண்ணி எல்லாம் செப்பரேட் ஆகிடும். பார்த்தீங்களா, பன்னீர் நல்லா செப்பரேட் ஆயிடுச்சு. உங்ககிட்ட வினிகர் இல்லைன்னு நினச்சிங்கன்னா லெமன் கூட சேர்த்துக்கலாம். லெமன் கொஞ்சம் புளிப்பு தன்மை ஜாஸ்தி இருக்கும்.
యూస్ చేయను నేను అప్పుడే చెప్పినాను.
ஸோ அதனால நம்மளுக்கு பன்னீர் வந்து சீக்கிரமாகவே செப்பரேட் ஆகிடும். லெமன் சேர்த்துக்கலாம், இல்லை வினிகரும் சேர்த்துக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஓகே தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பன்னீர் எல்லாம் நல்லா செப்பரேட் ஆன பிறகு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிக்கணும். தண்ணி செப்பரேட்டாக பன்னீர் செப்பரேட்டாக ஃபில்டர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் 1க்கு 2 முறை நல்லா வாஷ் பண்ணிக்கணும் பன்னீரை. ஏன்னா வினிகரும் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும், அதுக்காக நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். அப்போதான் நம்மளுக்கு பன்னீர் சாப்பிட்றப்போ ரொம்ப புளிப்பா இல்லாமல் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா தண்ணியெல்லாம் ஸ்ட்ரைன் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இந்த ஃபில்டர்ல வச்சு பன்னீர் மேல நல்லா வெயிட்டா இருக்கிற பொருள் வச்சு ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுட்டோம்னா நம்மளுக்கு பன்னீர் வந்து ரெடி ஆயிடும். அவ்வளோதான். பன்னீர் செய்யறதுக்கு ஒரு 10 to 15 minutes கூட ஆகாது. அவ்வளோ ஈஸியாக நம்ம பன்னீர் வீட்டிலவே செஞ்சுக்க முடியும். இதுவே கடையில் வாங்கினோன்னா பாலுக்கு டபுள் ரேட்ல இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி மசாலா பன்னீர் வாங்கினோன்னா கிடைக்கிறதே கிடையாது. அதுவும் இல்லாம இன்னும் டபுள் ரேட்ல கிடைக்கும். அதுக்கிட்ட நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுல ரொம்ப திருப்தியா இருக்கும் இல்லையா? ஸோ வீட்டிலவே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் காலங்காத்தால நான் க்யூப்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருந்தேன் இல்லைங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதெல்லாம் நல்லா க்யூப்ஸ் ஆயிடுச்சு. இது அப்படியே விட்டோம்னா ஐஸ் ஃபார்ம் ஆயிடும் இது மேல. அதுக்காக இது எல்லாமே ரிமூவ் பண்ணி ஒரு கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இதே மாதிரி மீதி இருக்கிற பேஸ்ட் எல்லாம் கூட கியூப்ஸ்ல சேர்த்துக்கிட்டு இதே மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும்னா நம்மளுக்கு ஒரு மாசத்துக்கு மேலேயே நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கியூப்ஸ் எல்லாமே. தேவை இருக்கிறப்ப மட்டும் ஒரு கியூப் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை 2-3 கியூப்ஸ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலையும். டைம் இருக்கிறப்ப இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு வச்சுக்கிறதுனால நம்மளுக்கு டைமும் மிச்சமாகும், சமையல் வேலையும் சீக்கிரமா முடியும். அதுவும் காமிக்கிறேன். சமையல் செய்யறப்ப நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் காமிக்கிறேன். இப்போ மீதி இருக்கிற பேஸ்ட்டும் சேம் இந்த மாதிரி கியூப்ஸ்ல வச்சு ஃப்ரீசர்ல வச்சுக்கிறேன். இந்த கண்டெய்னர்ல ஸ்டோர் பண்ணது கூட சேம் ஃப்ரீசர்ல தான் ஸ்டோர் பண்ணிக்கணும். நான் இங்க கீழே டெம்பரேச்சர்ல வச்சு நார்மல் டெம்பரேச்சர்ல வச்சுட்டேன். ஆனா ஃப்ரீசர்ல வச்சு தான் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கணும். நார்மல் டெம்பரேச்சர்ல வச்சுட்டோம்னா சீக்கிரமா மெல்ட் ஆயிடும். ஸோ அதுக்காக ஃப்ரீசர்ல வச்சுக்கோங்க. அது ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு காமிக்கிறதுக்கு. ஸோ நீங்க ஃப்ரீசர்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இங்க மஷ்ரூம் கறி செய்ய போறேன் சப்பாத்திக்காக. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம நார்மலா டீப் ஃப்ரை செய்யறதுக்கு கடாய் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? எண்ணெய் டீப் ஃப்ரை செய்யறதுக்கு ஏதாச்சும் சுட்டி எடுத்து பிறகு அந்த எண்ணெய் எல்லாம் எடுத்து ஃபில்டர் பண்ணிட்டு அந்த கடாய் உடனே நீங்க வாஷ் பண்ணிடுவீங்களா, இல்லை இந்த மாதிரி மறுபடியும் யூஸ் பண்ணுவீங்களா அப்படின்றது கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் மறுபடியும் ஒரு முறை இந்த மாதிரி ஃப்ரைக்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நான் கடாய் க்ளீன் பண்ணிப்பேன். ஏன்னா அதுல கொஞ்சோண்டு எண்ணெய் இருக்கும், நம்ம கழுவிட்டோம்னா அதெல்லாம் வேஸ்டா தானே போகும். அது வேஸ்ட் பண்றதுக்கு எனக்கு பிடிக்கிறது கிடையாது. அதுக்காக நான் இங்க ஒரு முறை இந்த மாதிரி ஏதாச்சும் ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிப்பேன். அப்போ அந்த எண்ணெயும் வேஸ்ட் ஆன மாதிரி தெரியாது, கடாய் கழுவுறதுக்கும் டபுள் வாட்டி கழுவுற மாதிரி இல்லாம ஒரே முறை கழுவுன மாதிரி இருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். இங்க பாருங்க, மஷ்ரூம் கிரேவி வந்து நான் டீட்டெயிலாக காமிக்க போறது கிடையாது. ஏன்னா நான் ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ்ல தான் செய்ய போறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவைப்படுறப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது மட்டும் காமிக்கிறேன். நம்மளுக்கு எப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவைப்படுதோ அப்போ எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு கியூப் வேணும்னா ஒரு கியூப், 2 கியூப் வேணும்னா 2 கியூப் யூஸ் பண்ணோம்னா சமையல் வேலை ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வந்து இங்கே மஷ்ரூம்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தேன் இல்லைங்களா, மஷ்ரூம்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு அது கூட கேப்சிகம் சேர்த்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆன பிறகு அதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டு தனியாத்தூளும் சேர்த்துக்கிட்டு தண்ணி தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிட்டு முன்னாடியே அரைச்சி ஃப்ரை பண்ணி வச்சிருந்த மசாலா எல்லாம் அரைச்சி ஊற்றிட்டு மஷ்ரூம்ஸ் எல்லாம் நல்லா குக் ஆன பிறகு ஃபைனலாக கொத்தமல்லி தூவிட்டு மறுபடியும் 2 நிமிஷம் குக் பண்ணிட்டு ஃபைனலாக இறக்குறப்போ கொஞ்சோண்டு கரம் மசாலா தூவிட்டு இறக்க வேண்டியதுதான். இவ்வளோ சிம்பிளாக செய்யறதுனால நான் டீட்டெயிலாக காமிக்கல, சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சைடு வந்து சப்பாத்தியும் ரெடி பண்ணிக்கினேன். அவ்வளோதான், லஞ்ச் ப்ரிப்ரேஷன் வந்து ரொம்ப சிம்பிளாக முடிச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமையல் செய்யறது விரும்பி செஞ்சோன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். கஷ்டம் அப்படின்னு நினச்சோன்னா கஷ்டமாக தான் இருக்கும் எப்பவுமே. ஸோ எப்பவுமே சமையல் செய்யறதை மட்டும் விரும்பி செய்யுங்க. நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக தானே செய்ய போகிறோம். விருப்பத்தோட செஞ்சு அவங்களுக்கும் பரிமாறுங்க. இதெல்லாம் செய்யறதுக்குள்ளவே எனக்கு பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அது எனக்கு இப்போ நீட் கிடையாது. எல்லா குழம்பு எல்லாம் செஞ்சிட்டோம் இல்லைங்களா, இப்போ செய்ய போறது கிடையாது. 2 நாள் கழிச்சு இல்லை 3 நாள் கழிச்சு நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா இது எப்படி ஸ்டோர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பன்னீர் நீடு இல்லை இல்லைங்களா, இது அப்படியே ஸ்டோர் பண்ணோம்னா ஒரு மாதிரி பூசி மாதிரி வந்துடும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதுக்காக நம்ம ஒரு பவுலில் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த ரெடி பண்ண பன்னீர் வந்து அந்த தண்ணியில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கணும்னா நம்மளுக்கு எத்தனை நாளைக்கு வேணும்னாலும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். ஆனால் டெய்லி டெய்லி தண்ணி வந்து மாற்றிட்டே இருக்கணும். அந்த தண்ணியே ரொம்ப நாளைக்கு வச்சோம்னா கெட்டு போயிடும். நம்ம 1 வீக் அப்புறம் தான் பன்னீர் செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா 1 வீக்கு டெய்லி மாற்றிட்டே தான் இருக்கணும் தண்ணி. அப்போ தான் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பன்னீர். கண்டிப்பாக ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ யாருக்காச்சும் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. இருக்கட்டுங்களா? பாய்.